அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளின் சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது கற்போம் கடைபிடிப்போம் என்பதே எதிர்நோக்கின் புதிய நெறி என்பதாகும். நாம் வாழ்வு பெறுவதற்கும் நல்ல சமூகமாக வாழ்வதற்கும் கடவுள் நலமான சட்டங்களை வழங்கியுள்ளார். எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு செய்ய கற்றுத் தந்திருக்கிறார். அன்பு என்றால் என்னவென்று அவரை கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று கூறுவார். தன்னை ஈந்து புவிக்களித்த தேவன் இன்று வருகிறார், நம்மை முற்றும் தந்து இன்று யாவும் பெற்றும் திரும்புவோம் என்ற பாடல் வரிகள் நினைவுக்கு வருகின்றது. சட்டங்களை கடைபிடித்து வாழ்வதால் இறைவனின் உடனிருப்பை உணர முடியும். அன்பு செய்வதே வாழ்வின் நெறியாக கொண்டு வாழ்வதால் இறைவனையே உரிமையாக்கி கொள்ள முடியும் என்பதை இன்றைய நாளின் வாசகங்கள் எடுத்து கூறுகின்றன. இன்றைய திருப்பாடலும் இதையே நமக்கு திரும்பவும் நினைவூட்டுகின்றது. வாழ்வின் யதார்த்தங்களை நேர்நிலையில் எதிர்கொள்பவராக, உள்மன சுதந்திரம் கொண்டவராக, ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுகின்ற சமூகத்தில் ஏழைகள் சார்பாக நிலைப்பாடு எடுப்பவராக, சமூக அக்கறையும் ஈடுபாடும் கொண்டவராக தொடர்ந்து பயணிக்க கற்றுக்கொள்வதற்காக இந்த பிரபஞ்ச சக்தி நம்மை படைத்து பராமரிக்கும் இறைமை நம்மை தொடர்ந்து அழைக்கிறது. ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவரை ஆழமாக அன்பு செய்ய வேண்டும். அன்பு அறிந்து கொள்ள கற்றுத்தருகிறது. அறிவு தடுமாறும் நேரத்தில் அன்பு அறிந்து கொள்கிறது. ஆய்வுகள் எட்ட முடியாதவைகளை அன்பு ஆர்ப்பாட்டமில்லாமல் அடைந்து விடுகிறது. படைப்பின் தொடக்கத்தில் அன்பால் உந்தப்பட்டு இறை பராமரிப்பில் வாழ்வதற்காக முதல் பெற்றோருக்கு கற்றுத்தரப்பட்டது. படைப்பனைத்தையும் அன்பு செய்து பராமரித்து பலனடைந்து வாழ்வதே அவர்களுக்கான கட்டளையாக இருந்தது. அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை, கடைபிடிக்கவும் இல்லை. தங்கள் எதிர்நோக்கின் பயணத்தில் புதிய நெறியை மறந்தனர். இறை பராமரிப்பை, இறை தோழமையை இழந்தனர். சுவையான வாழ்க்கை சுவையற்றதாக உணர்ந்தனர். சுகமான வாழ்க்கையை சுமையானதாக மாற்றிக்கொண்டனர். உலகை மீட்டுருவாக்கும் இறைவன் அபிரு இனக்குழுக்களின் விடுதலை பயணத்தில் மையம் கொள்கிறார். திரும்பவும் கற்பிக்கப்படுகிறார்கள். கற்றுக்கொள்வதும் கடைபிடிப்பதும் வாழ்க்கையின் புதிய நெறியாகிறது. நான் யார்? நான் எதை நோக்கி பயணிக்கிறேன்? நான் யாருக்காக பயணிக்கிறேன்? என் பாதை சரியானதுதானா என்ற கேள்விகளை எழுப்பி நம்மை சரியான பாதையில் வழிநடத்தி செல்வதுதான் எதிர்நோக்கின் புதிய நெறியாக இருக்க முடியும். இன்றைய நவீன உலகில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் மனிதன் தான் ஏன் ஓடுகிறேன், எதற்காக ஓடுகிறேன் என்பதை அறியாமலேயே வாழ்ந்து வருகிறான்.
நுகர்வு கலாச்சாரத்திற்கு தன்னை அடிமையாக்கி ஊடகத்திலும் போதை பழக்க வழக்கங்களிலும் சிக்கித்தவிக்கும் மனித இனம் சற்று தங்களுடைய ஓட்டத்தை நிறுத்தி எவ்வித நோக்கமுமின்றி அலைந்து திரியும் தங்களது உள்ளங்களை விழித்தெழச் செய்வதற்கும் மனித வாழ்வின் அடிப்படை உண்மைகளை உணர்வதற்கும் திசை மாறி திரியும் நம் வாழ்க்கை பயணத்திற்கு மீண்டும் ஒரு நோக்கத்தையும் இலக்கையும் தந்து தந்தையின் இல்லத்திற்கு நம்மை திரும்ப அழைப்பதே இந்த எதிர்நோக்கின் யூபிலி. இயேசுவில் நிறைவேறின இறைவாக்கு மற்றும் திருச்சட்டம் கடைபிடித்து கற்பிப்பதே எதிர்நோக்கின் புதிய நெறி. இறுக்கத்திலிருந்து எம்மை விடுவித்து எதிர்நோக்கின் புதிய நெறியை வாழ்வாக்க எம்மை வழிநடத்தும் இறைவா. மகிழ்வில் நிறைவடைய வாழ்வு திட்டங்களை செயல்படுத்த, நன்மையால் தீமையின் வேரறுக்க, அன்றாட அலுவல்களை இறையுணர்வுடன் நிறைவேற்ற கற்போம், கடைபிடிப்போம் எதிர்நோக்கின் புதிய நெறி. நன்றி.